இன்றைக்கி நம்ம Canadian Jam Knot எப்படி போடுறதுங்கிறத தெரிஞ்சுக்குவோம். இதனுடைய பர்பஸ் என்னென்னா, பேக்கிங் பண்ணக்கூடியது ஜாம் ஆகிடும், இறுக்கி பிடிச்சிக்கும். இன்னொரு யூஸ் என்னென்னா, இது கொஞ்சோண்டு கயிறு இருந்தால் போதும். நிறையா வரியாக வரியாக கட்டி தான் முடிச்சு போடணும்னு அவசியம் இல்லை. நம்மகிட்ட கொஞ்சம் தான் கயிறு இருக்குது அப்படின்னா இந்த நாட் போட்டால் குயிக்காக இறுகிடும், ஆனால் ஈஸியாக அவுக்க முடியாது. இதில் ரெண்டு டைப் இருக்குது, அதை பார்ப்போம். ஃபஸ்ட்டு இதை மாதிரி ஒரு எண்டை சுற்றி வளைச்சி எடுத்துக்கிட்டு இந்த எண்டில் ஒரு ஓவர் ஹேண்ட் not போட்டுக்கணும். நல்லா நீளமாக விட்டு ஒரு ஓவர் ஹேண்ட் not போட்டுக்கணும், இந்த எண்டு வர்ற மாதிரி. இது ஓவர் ஹேண்ட் not. இந்த நாட்டு போட்டு முடித்து அந்த எண்டுக்குள்ள அதில் ஒரு சின்னண்டு ஓவர் ஹேண்ட் not போட்டு டைட் பண்ணிக்கணும். இப்போ இந்த ஓவர் ஹேண்ட் நாட்டுக்குள்ளே இந்த சுற்றி வந்த எண்டு இருக்குல்ல, அந்த எண்டை உள்ளே விட்டுக்கணும். உள்ளே விட்டுட்டு அப்படியே டைட் பண்ண வேண்டியதான், வேறு ஒன்றுமே கிடையாது. அப்படியே டைட் பண்ண வேண்டியதான் பாருங்கள். இப்போ டைட் பண்ணிவிட்டு இதை இழுக்க இழுக்க அப்படியே டைட் ஆகிடும். அந்த பக்கம் இழுத்து இப்படி இழுத்திங்கன்னு வச்சுங்க, அப்படியே டைட் ஆகுது பாருங்கள். வேறு ஒன்றுமே கிடையாது. எவ் இப்போ இந்த நாட்டு என்ன, அது போய் அதில் தாங்கிக்குது, அவுக்கவே முடியாத அளவுக்கு தாங்கிக்குது பாருங்கள், அவ்வளோதான். இப்போ இதை கட்டுறதுக்கு இந்த ஒரு கயிறு இந்த அளவு இருந்தாலே போதும் பாருங்கள். இதை ஈஸியாலாம் அவுக்க முடியாது. இப்போ இதை அவுக்கிறதுங்கிறது அவ்வளோ ஈஸி இல்லை. ஆனால் இந்த எண்டை இருக்குது, இந்த எண்டை பிடிச்சி நம்ம இழுத்தோம்னா இது ஈஸி, அப்புறம் அன்டை பண்ணலாம். இதை அவுக்கிறது தான் கஷ்டம். இப்போ இது இந்த பிரச்சனை கூட இல்லாமல் இன்னும் ஈஸியாக எப்படி போடலாங்கிறத பார்ப்போம். இப்போ நம்ம Canadian Jam Knot first டைப்பில் போட்டது தான் இந்த சைடு, அதே மாதிரி தான் இந்த சைடில் போட்டிருக்கு. இப்போ இந்த இது கூட இல்லாமல் இன்னும் ஈஸியாக அதை அன்டை பண்ணணும், ஸ்ட்ராங்காக இருக்கணும், ஆனால் ஈஸியாக அன்டை பண்ணணும்னா இந்த எண்டில் என்ன பண்ணிக்கணும்னா, நீளமாக விட்டு ஃபிகர் ஆஃப் எயிட் எடுத்து காட்டிட்டு நல்லா நீளமாக விட்டு ஃபிகர் ஆஃப் எயிட் எடுத்துக்கணும். இந்த எண்டு வர்ற மாதிரி இருப்பாங்க. இது ஃபிகர் ஆஃப் எயிட் தான் பாருங்க. இந்த ஃபிகர் ஆஃப் எயிட் போட்ட அந்த எண்டை என்ன பண்ணிக்கணும், இந்த ஃபிகர் ஆஃப் எயிட் வந்து கடைசியாக வந்து பாருங்கள், அதுக்குள்ளே உள்ளே விட்டு இப்படி பிடிச்சிக்கணும், அவ்வளோதான், வேறு ஒன்றுமே கிடையாது. என்ன பண்ணணும், ஃபிகர் ஆஃப் எயிட் போட்டோம், போட்டுட்டு இந்த எண்டை எடுத்து அப்படியே அதுக்குள்ளே வச்சுக்கிட்டோம், அவ்வளோதான், வேறு ஒன்றுமே கிடையாது. இப்போ என்ன பண்ணணும், இப்போ இன்னொரு எண்டு இருக்குல்ல, கட்ட வேண்டிய இன்னொரு எண்டு இருக்குல்ல, இந்த எண்டை இந்த ஃபிகர் ஆஃப் எயிட் போட்டதுடைய இந்த சைடில் ஒரு கேப் இருக்குது பாருங்கள், இந்த கேப்பில் உள்ளே விட்டு அப்படியே இழுத்துட வேண்டியதான், வேறு ஒன்றுமே கிடையாது. இழுத்துட்டு முதல்ல என்ன பண்ணிக்கணும், இதை டைட் பண்ணிக்கணும். முதல்ல இதை டைட் பண்ணிவிட்டு இது டைட் ஆகிடுச்சு. இப்போ என்ன பண்ணலாம், அப்படியே இதை இழுக்க வேண்டியதான். டைட் ஆகுது பாருங்கள், அப்படியே டைட் ஆகுது பாருங்கள்.
முதல்ல போட்ட மாதிரியே தான் நல்லா டைட் ஆகிடுச்சு. அதுக்கு இந்த இப்போ இந்த முதல்ல போட்டதுக்கும் இதுக்கு என்ன வித்தியாசம்னா, இந்த எண்டு இருக்குது பாருங்கள், இந்த எண்டை இழுத்துட்டோம்னா ரிலீஸ் ஆகிடும், டக்குன்னு ரிலீஸ் ஆகிடுச்சு பாருங்கள். அதான் இதே ஈஸியாக டைட்டாக கட்டக்கூடிய நாட்டை ஈஸியாக அன்டை பண்ணுறதுக்கான இது ஒரு வழி. இதுக்கு பேர் Canadian Jam Knot பேர். மல்டிபர்பஸ், கேம்பஸ்க்கு, ட்ரெக்கர்ஸுக்கு, ரொம்ப குறிப்பாக ஸ்கவுட்ஸ் கைட்ஸுக்கெல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், பேக்கிங்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.